வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். நீட் வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பான வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைத்தது மத்திய அரசு. இன்று நடைபெறவிருந்த முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வும் திடீரென ஒத்திவைப்பு. சட்டப்பேரவையில் நாளை பள்ளி மற்றும் உயர்கல்வித்துறை தொடர்பான மானிய கோரிக்கைகள் மீது விவாதம். புதிதாக நான்காயிரம் ஆசிரியர்கள் நியமனம் உள்ளிட்ட பல அறிவிப்புகள் வெளியாகும் என தகவல். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கில் மேலும் ஒரு முக்கிய சாராய வியாபாரி கைது. சிறப்பு அதிரடிப்படை போலீஸ் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டது கல்வராயன் மலை. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்தித்து விவரிக்க உள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. அண்ணாமலையின் சதிச் செயலால்தான் விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்துள்ளதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி குற்றச்சாட்டு. திருச்செந்தூர் அருகே கார் மீது வேன் மோதி பயங்கர விபத்து. காவலர் உட்பட நான்கு பேர் படுகாயம். எஸ்ஐ பரிதாபமாக உயிரிழப்பு. விருதுநகர் அருகே காதலித்த பதினேழு வயது மாணவனுடன் தலைமறைவான நாற்பது வயது ஆசிரியை கைது. போக்சோ வழக்கு பதிவு செய்து ஆசிரியையை சிறையில் அடைத்த போலீசார். கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரம். ஏழு மாவட்டங்களில் தயார் நிலையில் தேசிய பேரிடர் மீட்புப் படை. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம். கலைக்க முயன்ற போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் எயிட் சுற்றில் இந்திய அணிக்கு இரண்டாவது வெற்றி. வங்கதேசத்தை ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம். இனி விரிவான செய்திகள். சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நாளை பள்ளி கல்வித்துறை சார்பாக முக்கிய அறிவிப்புகள் வெளியாக உள்ளன. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கடந்த இருபதாம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தினமும் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதமும் துறை சார்ந்த அமைச்சர்களின் பதில் விளக்கங்களும் இடம்பெற்று வருகின்றன. வரும் திங்களன்று பள்ளி கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் நடைபெறுகின்றன. அன்று பள்ளி கல்வித்துறை சார்ந்து சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி புதிதாக நான்காயிரம் ஆசிரியர்கள் நியமனம், ஐம்பதுக்கும் அதிகமான அரசு பள்ளிகள் தரம் உயர்த்தப்படுவது உள்ளிட்ட பல அறிவிப்புகள் வெளியாக இருப்பதாக பள்ளிக் கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நீட் தேர்வு குளறுபடி தொடர்பான வழக்கு விசாரணை சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வில் ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட பல்வேறு மோசடிகள் நடைபெற்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் நீட் தேர்வு விவகாரம் தொடர்பான விசாரணையை சிபிஐயிடம் மத்திய அரசு ஒப்படைத்துள்ளது. தேர்வின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய ஒருங்கிணைந்த விசாரணைக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று நடைபெறவிருந்த முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்பிற்காக நடப்பு ஆண்டில் நடத்தப்பட்ட நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு, அறுபத்தி ஏழு பேர் முழு மதிப்பெண் பெற்றது உள்ளிட்ட பல்வேறு குளறுபடிகள் அரங்கேறின. இதனை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் நடைபெறவிருந்த முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்று தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நீட், நெட் உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யவும் தேர்வு நடைமுறையில் செய்யப்பட வேண்டிய மாற்றங்கள் குறித்தும் ஆராய உயர்மட்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக தேசிய தேர்வு முகமையின் இயக்குநர் சுபத்குமார் சிங் காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட நிலையில் புதிய இயக்குநர் நியமனம் செய்யப்படும் வரை இந்திய வர்த்தக மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தலைவராக இருக்கும் பிரதீப் சிங்கிற்கு தேசிய தேர்வு முகமையின் பொறுப்பு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து புதுச்சேரியில் அம்மாநில இளைஞர் காங்கிரஸ் சார்பில் கதிர்காமம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நீட் முறைகேட்டை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலிகளை தொடர்ந்து கல்வராயன் மலைப்பகுதியில் போலீசார் தீவிர சாராய வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்து ஐம்பத்தைந்து பேர் பலியான நிலையில் பலர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். இதனிடையே கல்வராயன் மலைப்பகுதியில் காவல் ஆய்வாளர் தலைமையில் போலீசார் தீவிர சாராய வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோன்று கல்வராயன் மலையடிவார பகுதிகளான பொட்டியம், மாயம்பாடி, மளிகைப்பாடி, கல்படை, மட்டப்பாறை, பரங்கிநத்தம் உள்ளிட்ட பகுதிகளிலும் தீவிர தேடுதல் நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவம் தொடர்பாக தமிழக அரசை கண்டித்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். சென்னையில் தடையை மீறி போராட்டம் நடத்த முயன்ற பாஜக மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்தித்து விவரிக்க உள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
இன்று மதியம் ஆளுநர் அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து நான் புகார் சொன்னேன். தனிப்பட்ட முறையிலே எங்களுடைய கருத்து சுதந்திரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று ஆளுநரிடம் நான் முறையிட்டேன் தொலைபேசி மூலமாக. திங்கட்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு ஆளுநர் அவர்கள் நேரம் கொடுத்திருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களை சந்தித்து, குறிப்பாக இந்த கள்ளச்சாராய சாவு, பாரதிய ஜனதா கட்சி ஸ்பாட் விசிட்டு நாங்கள் பார்த்திருப்பது அனைத்தையும் கொடுக்க போகின்றோம். அதையெல்லாம் தாண்டி திமுகவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை கூட ஆளுநரிடம் அறிக்கையாக சமர்ப்பிக்கப் போகின்றோம்.
இதனிடையே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் சதிச் செயலால்தான் விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்துள்ளதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி குற்றம் சாட்டியுள்ளார்.
பிஜேபி is liable, அவங்க தான் பண்ணியிருக்காங்க. நான் சொல்றேன், அண்ணாமலையினுடைய சதி திட்டம் தான் இதுன்னு நான் சொல்றேன். அவங்க கட்சி அவங்க கட்சி ஆடுற மாநிலத்திலிருந்து வந்திருக்குதுன்னா விக்கிரவாண்டி தேர்தலுக்கும் இதே ஒரு சம்பந்தம் இருக்கு. இவங்க அம்சி இந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்படி செய்யணும்னு திட்டம் போட்டாரோ என்ற சந்தேகம் என்னை போன்றவருக்கு ஏற்படுது.
நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியில் உள்ள பிரபல சைவ உணவகத்தில் வாங்கிய பொங்கல் பார்சலில் பல்லி கிடந்ததாக சதீஷ் என்பவர் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் சேரன் மாதேவி தாசில்தார் வின்சென்ட், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சங்கர நாராயணன் உள்ளிட்டோர் சம்பந்தப்பட்ட உணவகத்தில் சோதனை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட உணவகத்தை மூன்று நாட்கள் மூடவும் மூவாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தும் நடவடிக்கை மேற்கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி செங்கமலப்பட்டி பட்டாசு தொழிற்சாலை வெடிவிபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பனிரெண்டாக உயர்ந்துள்ளது. கடந்த மே ஒன்பதாம் தேதி செங்கமலப்பட்டி கிராமத்தில் உள்ள பட்டாசு தொழிற்சாலையில் வெடிவிபத்து ஏற்பட்ட நிலையில் பத்து பேர் உயிரிழந்தனர். ஐந்து பேர் காயமடைந்து சிவகாசி மற்றும் விருதுநகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் தீக்காயத்துடன் அனுமதிக்கப்பட்ட மல்லிகா என்பவரும் விருதுநகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இந்திராதேவி என்பவரும் தொடர் சிகிச்சையில் இருந்து வந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தேசிய நெல் திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி விவசாயிகளின் பேரணி, கருத்தரங்கம், பாரம்பரிய விதை நெல் கண்காட்சி, கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சௌராராபுரம் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் ஐந்து வயது மாணவி போஷிகா மேடையில் நெல் ஜெயராமனால் மீட்டெடுக்கப்பட்ட நூற்று எழுபத்து நான்கு பாரம்பரிய நெல் ரகங்களை வரிசையாக கூறி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். அம்மாணவியை அனைவரும் வெகுவாக பாராட்டி பரிசு வழங்கினர். சென்னையில் தாய் மற்றும் தம்பியை கொன்றுவிட்டு தற்கொலைக்கு முயன்ற கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். திருவொற்றியூர் திருநகர் பகுதியில் வசித்து வந்த பத்மா என்பவரின் மூத்த மகன் நிதிஷ் தனியார் கல்லூரியில் பிஎஸ்சி படித்து வந்த நிலையில் தேர்வில் பதினான்கு அரியர் வைத்திருந்ததால் ஒழுங்காக படிக்க சொல்லி தாயை தொடர்ந்து கண்டித்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நிதிஷ் தாயை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு சத்தம் கேட்டு ஓடி வந்த தம்பியையும் கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இருவரது உடலையும் சாக்கு மூட்டையில் கட்டி வீட்டில் வைத்துவிட்டு நிதிஷ் மது அருந்திய நிலையில் கடலில் குதித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். தகவல் அறிந்த போலீசார் நிதிஷை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். ஒழுங்காக படிக்க சொல்லிய தாய் மற்றும் தம்பியை கல்லூரி மாணவர் கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளியூரில் படிக்க பெற்றோர் அனுமதிக்காததால் மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி சத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான பெரியசாமியின் மகளான கவிதாவிற்கு தனியார் வேளாண் கல்லூரியில் சேர அனுமதி கிடைத்துள்ளது. ஆனால் மகளை பிரிய மனமில்லாத பெற்றோர் தொலைதூரம் சென்று படிக்க வேண்டாம் என மறுத்துள்ளனர். இதனால் விரக்தியில் இருந்த கவிதா வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்த போலீசார் கவிதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். பதினேழு வயது மாணவனை காதலித்ததாக நாற்பது வயது ஆசிரியை மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஆவியூர் கிராமத்தைச் சேர்ந்த பதினேழு வயது மாணவர் தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்துள்ளார். அம்மாணவரை காணவில்லை என பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் அம்மாணவர் கல்லூரியில் சேரவுள்ளதாக கூறி கடிதம் எழுதிவிட்டு சென்றது போலீசாருக்கு தெரியவந்தது. சம்பந்தப்பட்ட தனியார் பள்ளியில் விசாரணை செய்தபோது காணாமல் போன மாணவனும் அதே பள்ளியில் பணிபுரிந்த நாற்பது வயதான ஆசிரியை பாத்திமா கனியும் காதலித்து வந்தது தெரியவந்தது.
இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள தங்கும் விடுதி ஒன்றில் தங்கியிருந்த மாணவனையும் பாத்திமா கனியையும் போலீசார் கண்டுபிடித்தனர். மாணவனை கல்லூரியில் சேர்க்கவே தங்கியதாக ஆசிரியை கூறிய நிலையில் பாத்திமா கனியின் மீது போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆசிரியை பாத்திமா கனிக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளதாக கூறப்படுகிறது. சென்னையில் இருந்து மும்பை செல்லும் இண்டிகோ விமானத்தில் வெடிகுண்டு இருப்பதாக ஒரு பெண்ணின் பெயர் மற்றும் செல்போன் எண்ணை குறிப்பிட்டு குறுந்தகவல் மூலம் வாடிக்கையாளர் மையத்திற்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு மிரட்டல் வந்தது. விமானத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அது புரளி என தெரியவந்தது. செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டபோது பெரம்பூரைச் சேர்ந்த பெண்ணின் செல்போன் எண் என்பதும் அவருக்கு திருமணம் நடைபெற உள்ளதால் அவரை சிக்க வைக்கும் நோக்கில் இவ்வாறு செய்யப்பட்டிருப்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து குறுந்தகவலை அனுப்பிய ஐ பி முகவரி அடிப்படையில் சம்பவத்தில் ஈடுபட்ட பிரசன்னா என்ற இளைஞரை தஞ்சை மாவட்டம் திருவையாறில் போலீசார் கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பெரம்பூரில் தான் படித்தபோது அந்த பெண்ணை ஒருதலையாக காதலித்ததாகவும் காதலை ஏற்க அந்த பெண் மறுத்ததால் பழிவாங்கும் விதமாக இந்த செயலில் ஈடுபட்டதாகவும் அந்த இளைஞர் கூறியுள்ளார். இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருச்செந்தூர் அருகே கார் வேன் மோதி விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் போலீஸ் எஸ்ஐயாக பணியாற்றி வரும் கார்த்திகேயன் என்பவர் தலைமை காவலர் நாகராஜன் மற்றும் காவலர் லோகேஸ்வரன் ஆகியோருடன் காரில் திருச்செந்தூரை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது நத்தக்குளம் வளைவு பகுதியில் எதிரே வேனும் காரும் நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் காரில் வந்த மூன்று போலீசாரும் வேனில் வந்த ஒருவரும் படுகாயமடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு போலீசார் மூன்று பேரும் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் எஸ் ஐ கார்த்திகேயன் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் வெயில் சுட்டெரித்த நிலையில் மாலை கனமழை பெய்தது. ஆடாசோலை, புதுமந்து, தொட்டபெட்டா, அரசு தாவரவியல் பூங்கா, மார்க்கெட், அவலாஞ்சி, எமரால்டு மற்றும் நீர்பிடிப்பு பகுதிகளில் சுமார் இரண்டு மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் தேயிலை மற்றும் மலை காய்கறி பயிரிட்டுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். இதனிடையே புதுச்சேரியில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக தற்காலிக பேருந்து நிலையத்தில் குளம் போல் தண்ணீர் தேங்கியது. இதனால் பேருந்து நிலையம் சேரும் சகதியுமாக மாறியதால் பயணிகள் மிகவும் அவதிக்குள்ளாகினர். கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மாநில பேரிடர் மேலாண்மை மையம் மூலம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதையொட்டி இருநூற்று பத்து பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் ஏழு குழுக்களாக பிரிந்து கேரளாவின் பல மாவட்டங்களில் முகாமிட்டு மீட்புப் பணிகளுக்காக தயார் நிலையில் உள்ளனர்.
இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஹமாசுடனான போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், எஞ்சிய இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டுமென வலியுறுத்தி ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கலைக்க முயன்றபோது இருதரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தீப்பந்தங்களை கொளுத்தி அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பியவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தி கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் சர்வதேச அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் டாஸ் வென்ற வங்கதேச அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் ஆடிய இந்திய அணியில் ஹார்திக் பாண்டியா ஐம்பது ரன்கள் விளாசினார். மேலும் விராட் கோலி முப்பத்தி ஏழு ரன்களும் ரிஷப் பண்ட் முப்பத்து ஆறு ரன்களும் எடுத்தனர். இதைத் தொடர்ந்து நூற்று தொன்னூற்றி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய வங்கதேச அணியில் கேப்டன் நஜ்முல் ஹுசேன் ஷாண்டோ மட்டும் நாற்பது ரன்கள் குவித்தார். மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழக்க முடிவில் இந்திய அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீட் வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பான வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைத்தது மத்திய அரசு. இன்று நடைபெறவிருந்த முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வும் திடீரென ஒத்திவைப்பு. சட்டப்பேரவையில் நாளை பள்ளி மற்றும் உயர்கல்வித்துறை தொடர்பான மானிய கோரிக்கைகள் மீது விவாதம். புதிதாக நான்காயிரம் ஆசிரியர்கள் நியமனம் உள்ளிட்ட பல அறிவிப்புகள் வெளியாகும் என தகவல். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கில் மேலும் ஒரு முக்கிய சாராய வியாபாரி கைது. சிறப்பு அதிரடிப்படை போலீஸ் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டது கல்வராயன் மலை. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்தித்து விவரிக்க உள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. அண்ணாமலையின் சதிச் செயலால்தான் விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்துள்ளதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி குற்றச்சாட்டு. திருச்செந்தூர் அருகே கார் மீது வேன் மோதி பயங்கர விபத்து. காவலர் உட்பட நான்கு பேர் படுகாயம். எஸ் ஐ பரிதாபமாக உயிரிழப்பு. விருதுநகர் அருகே காதலித்த பதினேழு வயது மாணவனுடன் தலைமறைவான நாற்பது வயது ஆசிரியை கைது. போக்சோ வழக்கு பதிவு செய்து ஆசிரியையை சிறையில் அடைத்த போலீசார். கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரம். ஏழு மாவட்டங்களில் தயார் நிலையில் தேசிய பேரிடர் மீட்புப் படை. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம். கலைக்க முயன்ற போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் எயிட் சுற்றில் இந்திய அணிக்கு இரண்டாவது வெற்றி. வங்கதேசத்தை ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.